நாம் வாழ்கிற இந்த காலம் ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான காலம். அதனால தான் இது கடைசி காலத்திலும் கடைசி காலமாக இருக்கும் என்று அதிகமாக நம்பப்படுகிறது. அதில் முக்கியமாக பார்க்க என்னவென்றால், இன்றைக்கு புதிய தலைமுறையில் வருகிற பெரும்பாலான போதகர்கள், அது குறிப்பாக இளைய தலைமுறையினர், அவர்கள் கொண்டு வருகின்ற அந்த கிறிஸ்தவம், அவர் கொண்டு வருகிற கிறிஸ்தவ போதனை ஒரு புதிய போலி கிறிஸ்தவமாக இருக்குது. ஒரு புதிய போலி கிறிஸ்தவ போதனையாக இருக்குது. இன்னைக்கு புதுசு புதுசாக நிறைய பேர் வருகிறாங்க. இதில் பெரும்பாலானவர்கள் போலியானவர்களாக இருக்கிறார்கள், போலி போதலாக இருக்கிறார்கள். அவர்கள் புதிய புதிய கிறிஸ்தவ, அதாவது புதிய விதமான ஒரு கிறிஸ்தவ ஒரு நூதனமான முறையை வந்து போதிக்கிறாங்க. நிறைய போதலில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்களுடைய டாபிக் வந்து பணம் தான். நிறைய பணம் சம்பாதிக்கிற சம்மந்தப்பட்டு தான். சமீபத்தில் கூட ஒரு பாடல் வந்திருந்து, ஏக்கர் கணக்கு நிலங்களை தருகிறவரை. எங்கே போய் தான் இதெல்லாம் கற்றுக்கிட்டாங்கன்னு தெரியவே மாட்டேங்குது. புதிய ஏற்பாட்டில் வாழ்கிற சென்ஸே கிடையாது. ஏக்கர் கணக்கில் நிலங்களை தருகிறவரை, பூமிக்குரியவர்களை அல்ல மேலானவைகளை தேடுங்கள்னு கொலோசியர் 3ஆம் அத்தியாயோட 2ஆம் வசனம் 3ஆம் வசனங்களை நம்ம அந்த சப்ஜெக்டை பார்க்குறோம். இன்றைக்கு புதிய போதனை, ஏக்கர் கணக்கில் நிலங்களை தருகிறவரை. இன்னொரு போதர் போதிக்கிறார் பாருங்க, மற்றவங்ககிட்ட இருக்கிற பெரும்பாலான நிலங்களால் நமக்கே சொந்தமாயிரும். எல்லாம் அந்த பழைய ஏற்பாட்டில் இருக்கிற வசனத்தை காண்பித்து காண்பித்து மக்களை தந்திரமாக ஏமாற்றுறாங்க. புதிய போதனை, புதிய விளக்கம், புதிய விதமான ஒரு நம்பிக்கை ஊட்டுறது. அப்போ ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஒரு கிறிஸ்தவ உருவாயிட்டே இருக்குது. வேறொரு போதகர் பார்த்தீங்கன்னா சினிமாவில் இருக்கிற எல்லா பாடலையும் லிட்டரலாக பாடுறார். என்னையா இது கிறிஸ்தவ மேடையாச்சே, கிறிஸ்தவ சபையாச்சே, கிறிஸ்தவ ஊழியம் செய்கிற போதகர் இருக்கிற மாதிரி லேபல் போட்டிருக்கிற, ஏன்னா அவ்வளோ சினிமா பாட்டை பாடுனா, சினிமா பாட்டில் பாடினா என்ன, அதில் இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம ஆண்டவருக்கு ஏற்ற உண்மைகள் அதுக்குள்ளே இருக்குது. அவன் காதலுக்காக பாடினான், அவன் காமத்துக்காக பாடினான், அவன் பொழுதுபோக்காக சினிமாவில் பாடினான், அவன் ரசிகர்களை வந்து மகிழ்வுக்காக பாடினான். இந்த பாஸ்டர் அதை எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாரு, இதுக்குள்ளே நான் வந்து கிறிஸ்துவனுடைய காரியங்களை பார்க்குறேன், வேறு பார்க்குறதுக்கு இவருக்கு இடமே கிடைக்கல. ஆனால் அதுக்கு பின்னாலே ஒரு கூட்டம் இருக்குது. ஒருத்தர் ஒரு பாட்டை மட்டும் தான் கொண்டு வந்திருக்கிறார், வேறு ஒன்றும் உருப்படியாக போதிக்கவே தெரியாது, பாட தெரியும் அவ்வளோதான். ஆனால் அவருக்கு பின்னால் ஒரு பெரிய கூட்டம் போகுது. ஒருத்தன் வந்து சினிமாவில் ஆடுற மாதிரி ஆடி காட்டுறான், கூத்தாடி வேஷம் போட்டு ஆடுறான், நவநாகரிகமாக ஆடுறான், அதிநவீனமாக உடுத்துக்கிட்டு ஆடுறான். அவன் பின்னால் ஒரு பெரிய கூட்டம் போகுது.
இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா, நீங்களெல்லாம் இப்படி இருக்கிறதில்ல, நீங்களெல்லாம் பெரிய கோடீஸ்வரனாக இருக்கணும், அதானி மாதிரி அம்பானி மாதிரி இருக்கணும் அப்படின்னு போதிக்கிறார். அதுக்கு பின்னால் ஒரு கூட்டம் போகுது. இன்னொரு போதகர் வராரு, எல்லா விரலையும் கோல்டு, கழுத்தில் கோல்டு, கையில் கோல்டு, பிரேஸ்லெட்டு, அது இதுன்னு ஊறுபட்ட கோல்டு பாபா மாதிரி வரார். ஆனால் அதுக்கு பின்னாலே ஒரு கூட்டம் போகுது. ஒருத்தர் வாயை திறந்தாலே பொய் தீர்க்க தரிசனம் தான் சொல்கிறார். உனக்கு அது கிடைக்கும், இது கிடைக்கும், உனக்கு 10 கார் கிடைக்கும், அந்த 10 காருக்கு பெட்ரோல் போடுறதுக்கு பக்கத்துலேயே உனக்கு பெட்ரோல் பங்கு கிடைக்கும், உனக்கு பல கிலோ தங்கம் கிடைக்கும், அந்த தங்கத்தை வாங்குறதுக்கு பக்கத்துலேயே கோல்டு கடை வந்துடும், அந்த மாதிரிலாம் போதிக்கிற. அதுக்கு பின்னாலே ஒரு கூட்டம் போகுது. அப்போ எல்லாமே இன்றைக்கி அதிநவீனமாக, ஆடம்பரமாக, சினிமாத்தனமாக, பணம், காசு, பொருள், ஆஸ்தி, அந்தஸ்து, இதைத்தான் கிறிஸ்தவ உபதேசம்னு பேசுகிறாங்க. ஆனால் எல்லா போதகர்களுக்கு பின்னால் ஒரு கூட்டம் போகுது. புதிய புதிய விதமான போலி கிறிஸ்தவங்கள் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இன்னைக்கு கிறிஸ்தவனால ஜாலி டைம், மெரி மேக்கிங், கொண்டாடுறது, ஆடுறது, பாடுறது, விழுறது, உள்றது, இதுதான். இது எல்லாம் இப்படிப்பட்ட போதகர்களுக்கு பின்னால் பெருங்கூட்டம் போகுது. பணத்தையும் பொருளையும் ஆஸ்தியும் அந்தஸ்தையும் சினிமாத்தனத்தையும் ஆடம்பரத்தையும் ப்ரமோட் பண்ணுகிறதா கிறிஸ்டியானிட்டிங்கிற மாதிரி இந்த போதகர்கள் பண்ணுறாங்க. இதுக்கு பின்னால் பெரிய கூட்டம் போகுது. இவர்களுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்? வேத அடிப்படையை விட்டு விலகி, சத்தியத்தை விட்டு விலகி, முற்றிலும் முற்றிலும் முரண்பாடானவைகளை கொண்டு வந்து அதற்கு பழைய ஏற்பாட்டு வசனங்களை காரணம் காட்டி இந்த பரதேசிகளுக்கு புதிய ஏற்பாட்டிலிருந்து உருப்படியாக 4 வசனம் காட்டுறதுக்கு இல்லை. எதுக்கெடுத்தாலும் முடிந்து போன பழைய ஏற்பாட்டுக்குள்ளேயே ரிட்டன் ஆகி ரிட்டன் ஆகி ரிவர்ஸ் கியர்லேயே வண்டி போகுது. அது ஆபத்துங்க. எப்போவுமே வண்டி ஃபார்வர்டில் போகணும். அது போல ரிவர்ஸில் ஏதோ ஒரு அவசரத்துக்கு கொஞ்சம் வெளியே பின்னால் போகலாம். இது பெரும்பாலும் இன்றைய போதில் வண்டி எல்லாம் ரிவர்ஸ் கியர்லேயே போயிட்டு எங்கே போயிட்டு பழைய ஏற்பாட்டில் போகுது. தேவன் சொன்னார், அதை முடிச்சிட்டேன்ப்பா, அது முடிஞ்சு போச்சுது, நீ முன்னாடி போகணும். இல்லை இல்லை, எனக்கு அங்கே தான் காசு பணத்தை பற்றி பேசுகிற விஷயம் நிறைய இருக்குது, இங்கே எல்லாம் பரிசுத்தம், உண்மை, நீதி, நீதி அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க, அதனால் நான் ரிவர்ஸ் கியர் போட்டு எங்கே போகிறேன், பழைய ஏற்பாட்டுக்கு போகிறேன்னு போகிறேன். இதெல்லாத்துக்கு பின்னால் ஒரு கூட்டம் போயிட்டே இருக்குது. சத்தியத்தை தவிர வேறு எல்லாத்துக்கும் பின்னால் போகிறதுக்கு இன்றைய கிறிஸ்தவர்களை கணிசமானவங்க இருக்கிறாங்க. பாட்டுக்காரனுக்கு பின்னால் போகிறதுக்கு, கூத்தாடி நடனக்காரனுக்கு பின்னால் போகிறது, பகட்டுக்காரனுக்கு பின்னால் போகிறது, பொய் பேசுகிறவன் பின்னால் போகிறது, பொய் வாக்குத்தத்தக்காரனுக்கு பின்னால் போகிறதுக்கு, பொய் தீர்க்கதரிசி பின்னால் போகிறதுக்கு, பொய்யாக காணிக்க வசூல் பண்ணுறவன் பின்னால் போகிறது, எல்லாத்துக்கும் கூட்டம் இருக்கு. சத்தியத்தை தவிர எல்லாத்துக்கும் பின்னாலே கூட்டம் போகுது. காரணம் என்னவென்றால், இதெல்லாம் யார் இயக்கி கொண்டிருக்கிறார்? யோவான் எழுதுகிற பொழுது, யோவான் 2ஆம் அத்தியாயத்தினுடைய 18ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, கடைசி காலத்தில் அந்தி கிறிஸ்து வருவான்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்கல்ல, இப்பொழுது நம்ம மத்தியில் நிறைய அந்தி கிறிஸ்துக்கள் இருக்கிறாங்க. ஆக இந்த அந்தி கிறிஸ்துவை பற்றி வந்து யோவான் சொல்கிற பொழுது இப்போவே இருக்கிறான், இப்போ இருக்கணும் 2-3 இடத்துல தன்னுடைய நிருபத்தில் எழுதுகிறார்.
இந்த அந்தி கிறிஸ்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறார். அந்தி கிறிஸ்துவுடைய கிறிஸ்தவம் எப்படி இருக்குன்னா, எப்போவுமே வந்து கிறிஸ்துவுக்கு எதிராக பேசுகிற மாதிரி இருக்காது. கிறிஸ்துவுக்கு ஆதரவாக கிறிஸ்துவை போல பேசுகிறதா இருக்கும், கிறிஸ்துவை போல் பேசுகிறதா இருக்கும். அதை தான் நீங்கள் 2 கொரிந்தியர் 11ஆம் அத்தியாயத்தினுடைய 12, 13 வசனங்களை கூட நீங்கள் பார்க்க முடியும். நீதியின் வேஷத்தை தரிச்சுக்குவாங்க, ஒளியின் தூதனுடைய வேஷம், ஒளியின் தூதனை போல வேஷம் போட்டுருவாங்க. அப்போது இங்கே என்ன பார்க்குறோன்னு சொன்னால், இந்த மாதிரி இந்த அந்தி கிறிஸ்துங்கிறவன் இங்கே இருந்து என்ன பண்ணுறான்னா, புதிய புதிய கிறிஸ்தவத்தை உருவாக்கிட்டே இருக்கிறான். அந்தந்த காலகட்டங்களில் அந்தந்த மக்களுடைய மனநிலைக்கு ஏற்றபடி புதிய புதிய கிறிஸ்தவத்தை உருவாக்கி பண்ணிட்டே இருக்கிறான். இதில் என்ன பரிதாபம்னா, இங்கே வந்து கிறிஸ்தவத்தை தவறாக வழிநடத்தி, அநேக கிறிஸ்தவத்தை தவறாக வழிநடத்தி, உண்மையான கிறிஸ்தவம் அறியப்பட முடியாதபடி, சத்தியம் அறியப்பட முடியாத பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது அந்தி கிறிஸ்து. ஆனால் இப்போ நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஒரு அந்தி கிறிஸ்து வரப்போகிறான் பாருங்க, அவனை பற்றியே பேசிட்டு இருக்கிறாங்க. அந்தி கிறிஸ்து இந்த யோவான் நிருபத்துக்குள்ளதான் அந்தி கிறிஸ்து அந்தி கிறிஸ்து சொல்லப்படுறது, வேற எங்கேயும் சொல்லப்படலை. ஆனால் இன்றைக்கி பல போதகர்கள் அந்தி கிறிஸ்து வரப்போகிறான், 666 வரப்போகிறது, வேர்ல்டு கவர்மெண்ட் வரப்போகிறது, வெட்டுக்கிளி வரப்போகிறது, காட்டுக்கிளி வரப்போகிறது, பச்சைக்கிளி வரப்போகிறது, அப்புறம் வந்து ப்ரௌன் கலரில் குதிரை வரப்போகிறது, அந்த தூதம் இருக்கிற அந்த தூதம், இந்த எதிர்காலத்தில் நடக்கிறதையே சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டி இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவ மக்களை இயேசு கிறிஸ்துவை விட அதிகமாக அந்தி கிறிஸ்துவை தான் எதிர்பார்க்க வச்சுட்டாங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து இயேசு கிறிஸ்துக்காக வாழ்றதுல கவனம் செலுத்துறத விட 666 எப்போ வரும், அந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் எப்போ வரும், அதுதான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் எதிர்காலத்தை பற்றி பேசுகிறேன்னு சொல்லிட்டு அந்த அந்தி கிறிஸ்துவர் மேலே தான் மக்களுடைய கவனத்தை கொண்டு போயிட்டாங்க. அது ஒரு சினிமா பார்த்த மாதிரி இருக்கும், அந்த பிரசங்கம் கேட்குறவங்கள ஒரு சீரியல் சொன்ன மாதிரி இருக்கும், ஒரு த்ரில்லிங், ஒரு ஃபேசினேஷன் இருக்கும், ஒரு சஸ்பென்ஸ் இருக்கும். உலகத்தில் எந்த ஒன்று நடந்தாலும் அதை உடனே அந்தி கிறிஸ்துவோட லிங்க் பண்ணுறது, முடிவு காலத்தோட லிங்க் பண்ணுறது. அதனால் நிறைய கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு கிறிஸ்துவையும் மறந்துட்டாங்க. அவங்க எதிர்பார்க்கறது நாம் இயேசுநாதர் தான் எதிர்பார்க்கறதுக்கு பைபிளில் நமக்கு வசனம் இருக்குது. ஆனால் இவங்க அந்த எதிர்காலத்தை பற்றி பேசுகிறாங்கல்ல, வருங்காலத்தை, வருங்கால அடையாளம், வருங்கால அடையாளம்னு அவங்க வந்து என்ன பண்ணனா அந்தி கிறிஸ்துவை எதிர்பார்க்க வச்சுட்டாங்க. நாம் கிறிஸ்துவோட நல்ல ஒரு ஐக்கியத்தோட கிறிஸ்துவனுடைய வழியில் நடந்து ஆண்டவரோட இருந்தால் எதுக்குங்க இந்த அந்தி கிறிஸ்துவை பற்றி இவ்வளவு கதை கேட்கணும்? எதுக்கு நீங்கள் அவ்வளோ எச்சரிப்பு உங்களுக்கு தேவைப்படுது? 606 வந்துருமா, 333 வந்துருமா, 999 வந்துருமா, இதே கதை கேட்டுக்கிட்டு இருக்கணுமா? இயேசுநாதரோட ஐக்கியமாக இருங்க, அவருடைய பரிசுத்த பிரசன்னத்தோடு இருங்க. என்ன வந்தால் நமக்கு என்ன, 1008 வரட்டுமே. அதை பார்த்து எச்சரிக்கை அடைகிறதல்ல. இன்றைய கிறிஸ்தவ சபைகளுக்கு மத்தியில் ஏராளமான அந்தி கிறிஸ்துகள்.
பாட்டு பாடிக்கிட்டு ஒருத்தன் வரான், ஆட்டம் போட்டுட்டு ஒருத்தன் வாரான், கள்ள தீர்க்கதரிசனம் சொல்லிட்டு ஒருத்தன் வாரான், கள்ள வாக்குத்தத்தம் கொடுத்து ஒருத்தன் வாரான், காணிக்கை போதனை பண்ணிட்டு ஒருத்தன் வாரான், நவநாகரிக தோற்றத்தோடு ஒருத்தன் வாரான். இந்த அந்தி கிறிஸ்து இங்கே பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா இது ஒரு ஸ்ட்ராட்டஜி சாத்தானுடைய. சாத்தான் என்ன பண்ணிட்டான்னா, எப்பா இந்த கிறிஸ்தவ ஜனங்களுடைய கவனத்தை எல்லாம் வருங்காலத்தில் வரப்போகிற அந்தி கிறிஸ்துவை பற்றியே சிந்திக்கவை. அப்போ இங்கே இருக்கிற அந்தி கிறிஸ்து செய்ய வேண்டிய வேலையெல்லாம் கச்சிதமாக செஞ்சு முடிச்சிருவான். இன்றைக்கி சபைகளெல்லாம் இங்கே இருக்கிற அந்தி கிறிஸ்துவ அலைக்கழிக்கப்படுகிறது. கிறிஸ்தவ மக்கள் தவறுதலாக வழிநடத்தப்படுகிறார்கள். பெரும்பாலான போதில் அந்தி கிறிஸ்துவ ஊழியக்காரர்களாக இருக்கிறார்கள். இதை பற்றி பேசலை. வரப்போகிறோம் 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 ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வருகிற அந்தி கிறிஸ்துவை பற்றி பேசுகிறாங்க. இங்கே வந்து நீண்ட காலமாக செயல்பட்டு கொண்டிருக்க அந்தி கிறிஸ்துவ காட்டில் இது ஒரு சேட்டனிக் ஸ்ட்ராட்டஜி. எப்படின்னு சொன்னால், அந்த அந்தி கிறிஸ்துவை பார்க்க வச்சு பார்க்க வச்சு இங்கே ஒருத்தன் வந்து நிறைய கோளாறு பண்ணிகிட்டு இருக்கிறான்ல, கிறிஸ்தவத்தையே வீணாக்கிட்டு இருக்கிறான்ல, அவனை கண்டுக்க விடாதபடிக்கு அவன் காரி கச்சிதமாக நடக்கிறது இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த கிறிஸ்தவ மக்கள் எப்போவுமே 666 அந்தி கிறிஸ்து, வேர்ல்டு கவர்மெண்ட்டு அதுக்குதுன்னு அப்படியே தூரத்தில் பார்க்க வச்சு இங்கே ஒருத்தன் வந்து கிறிஸ்தவர்களை தவறாக வழி நடத்துகிற, தப்பி தான் கொண்டு போகிற எல்லா வேலையிலும் கச்சிதமாக செய்கிறாங்க. இது ஒரு சாத்தானுடைய தந்திரம். இதையெல்லாம் நம்ம புரிந்து கொள்ளணும். புதிது புதிதாக போலி கிறிஸ்தவன் வந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு பின்னால் ஒரு கூட்டம் மக்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு பின்னால் இந்த இயக்கிறவன் ஏற்கனவே இங்கே இருக்கிற அந்தி கிறிஸ்து. இந்த அந்தி கிறிஸ்துவ குறித்து மக்களை எச்சரிக்காதபடிக்கு வரப்போகிற அந்தி கிறிஸ்துவ குறித்தே காண்பித்துக் கொண்டிருந்தால் இது சாத்தானோடு ஒத்துழைக்கிற ஒரு செயல் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.